கிராமத்தை சீரழித்த ஊராட்சி நிர்வாகம் டெங்கு காய்ச்சலை தடுக்க தவறிய ஊராட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க செய்தி வெளியிட்ட செய்தியாளரை கொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்வி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஆனூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட எலுமிச்சம்பட்டு கிராமத்தில் ஆனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராமு மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி செயலாளர் கன்னியப்பன் நான் ஒரு பஞ்சாயத்தில் தொடர்ந்து சட்டவிரோதமான பல்வேறு ஊராட்சி முறைகேடுகள் அரங்கேறி வருகின்றது. கரையோரம் பகுதிகளில் குறிப்பிட்ட பஞ்சாயத்து தலைவர் ராமு மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி செயலாளர் ஒன்று சேர்ந்து கொண்டு சில வருடங்களுக்கு முன்பு பஞ்சாயத்தில் உள்ள அரசு புறம்போக்கு பாலாற்று கரையோரங்களை ஆக்கிரமிப்பு செய்து பதில் சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் மற்றும் மண் எடுத்து விற்பனை செய்து வந்துள்ளனர். இதனை செய்தியாளராகிய நான் பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் செய்தி வெளியிடப்பட்டதால் எப்பொழுது மாவட்ட ஆட்சியர் திரு பொன்னையா அவர்கள் அதிரடி நடவடிக்கையால் அனைத்து செங்கல் சீல் வைக்கப்பட்டு சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை மீட்கப்பட்டது. இதற்கு காரணமாக இருந்த செய்தியாளராக என்னை கொலை செய்ய திட்டமிட்டு வந்தார்கள். மேலும் ஆனூர் ஊராட்சியில் மணல் திருட்டு மாஃபியாக்கள் முக்கிய நபர்களாக இவர்கள் தற்பொழுது ஆனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராமு மற்றும் ஆனூர் ஒன்றிய கவுன்சிலரான பாலகிருஷ்ணன் ஆகியோர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு பதவியை துஷ்பிரயோகம் செய்து தற்பொழுது பஞ்சாயத்தில் முறைகேடுகளில் ஈடுபடுவது மட்டுமில்லாமல் அதே கிராமத்தில் வசிக்கும் செய்தியாளராகிய என்னை கொலை செய்யும் நோக்கத்தோடு தீவிரமாக கொலை செய்ய திட்டமிட்டு வரும் இவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கிராமத்தையே நாசம் செய்து தவறான பாதையில் கொண்டு செல்கின்றனர். முக்கியமாக செய்தியாளரை எப்படியாவது கொன்றுவிடலாம் என்ற எண்ணத்தோடு செய்தியாளராகிய என் வீட்டு முன்பாக உள்ள பட்டா நிலத்தில் கழிவு நீர்களை திறந்துவிட்டு சிரமப்படுத்தினர். இதனால் செய்தியாளராகிய என் மகள் டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் நேரடியாக இவர்கள் என் மகளை கொலை செய்யும் நோக்கத்தோடு அதிகாரிகளை ஏவிவிட்டு மருத்துவமனைக்கு சென்று மேலும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். மேலும் எப்படியாவது செய்தியாளரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு வரும் இவர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு செய்தியாளர் உயிருக்கு இவர்களால் பாதிப்படைந்த 12ஆம் வகுப்பு கல்வியை இழந்த என் மகள் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். எனவே டெங்கு காய்ச்சலுக்கு காரணமாக இருந்த நபர்கள் மீது உரிய விசாரணை செய்து மேலும் நோய் தொற்றிலிருந்து விடுபட திரு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மழையின் காரணமாக டெங்கு காய்ச்சல் பரவாதவாறு இங்கே வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கையாக பள்ளங்களில் இருக்கிற தண்ணி தேங்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டோம். அதேமாரி இங்கே சுகாதாரத்துறை அதிகாரிகளும் வந்து எல்லாரையும் செக் பண்ணாங்க. எந்த ஒரு வியாதியும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த கிராமத்தை சுத்தமாக தூய்மையாக நாங்கள் பார்த்துக்குறோம். எந்த தேங்கி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நாங்கள் வீட்டுக்கு தனியாக ஒரு ஆட்களை நியமித்து டயரு, இந்த தேங்காய் ஓடு, இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து தண்ணி தேங்கி இருந்தாக்கா அதை வந்து நாங்கள் வெளியேற்றி அங்கே குளோரின் பவுடர்லாம் போட்டு சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் கொடுத்துருக்கோம்.